கார்த்தி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாலமேடு மஞ்சமலை நாடு தமிழ் பிரதர்ஸ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி குல்லா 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 போடுவீங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வீழிமார் கோவில் சார்பாக சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
வீரர்களின்
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
வெற்றி பரிசினை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை உள்ளூரில் பிறந்து வளர்ந்த வீர தமிழச்சி வீழிமார் ஐயனார் கோவில் சார்பாக சேந்துபுரம் செயந்திபுரம் வீரகாளி சார்பாக விருதுநகர் மாவட்டம் போலீஸ் கார்த்திக் மாடு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அலங்கா நல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மஞ்சமலை நாடு பாலமேடு தமிழ் பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த அருப்பு கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை பாலமேடு மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
வர்ண ஜாலமா, வான வேடிக்கையா, எரிந்து வரும் தீ குழம்பா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாளும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல, காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்திட அலங்கா நல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாலமேடு. அப்போ வாழை சுண்டக்கூடாது, வாழை சுண்டக்கூடாது, மாட்டை அடிக்கக்கூடாது.
சட்டத்தில் அடிக்கக்கூடாது, மாட்டை அடிக்கக்கூடாது, சுண்டக்கூடாது. எவ்வளவு வேணாலும் சமட்டிக்கலாம், வெட்டி இழுக்கக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை போலீஸ் கார்த்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரும் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் பாலமேடு மஞ்சமலை நாடு தமிழ் பிரதர்ஸ் வெகு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா, துடிப்பான ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனமகிழ்ந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல. மாட்டினோட உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்திட பெற்று ஐந்து நிமிடங்கள் முடிவெற்றன. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தரைக்கு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இல்ல தம்பி, அந்த பக்கம் இல்ல, தூக்கிட்டு போங்க, சீக்கிரம் தூக்கிட்டு போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
விழா கமிட்டி போங்க, விழா கமிட்டி, விழா கமிட்டி போங்க, தள்ளி போங்க, மாட்டுக்கிட்ட போகாதீங்க, மாட்டுக்கிட்ட போகாதீங்க, கூட்டம் போடாதீங்க, தூக்கிட்டு போங்க அவனை.
அண்ணே வாழை வெட்டக்கூடாதுண்ணே. அண்ணே சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப கூட்டம்
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
அப்ப கூட்டம் போடாதீங்க, இப்ப கூட்டம் போடாதீங்க, ஃபர்ஸ்ட் எய்ட்ல கூட்டம் போடாதீங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பக்கம் யாரும் போகாதீங்க, அவங்க பாத்துக்கிடுவாங்க, மெடிக்கல் டீம் பாத்துக்கிடுவாங்க, யாரும் கூட்டம் போடாதீங்க. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை போலீஸ் கார்த்திக் வீழிமார் ஐயனார் கோவில் சார்பாக, சேந்திபுரம் வீரகாளி கோவில் சார்பாக
விருதுநகர் மாவட்டம் போலீஸ் கார்த்திக் அவர்கள் காலை வெகு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அப்போ ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம், ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம். கை தூக்கிட்டு இறங்க. யார் சப்ஸ்டியூட் சொல்லிட்டு இறங்குங்க. சப்ஸ்டியூட் இருக்கீங்களா இல்லையா?
மதுரை மாவட்டம் பாலமேடு மஞ்சமலை நாடு தமிழ் பிரதர்ஸ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கின்ற தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்களையும், தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி மண்ணின் மைந்தர் திரு நடராஜன் அம்பலம் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், தென்னாட்டினுடைய கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், தேவகோட்டையினுடைய ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்களையும், தேவகோட்டையினுடைய ஒன்றிய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி மண்ணின் மைந்தர் திரு நடராஜன் அம்பலம் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து இயங்கும். அண்ணே நூத்தி எழுபது வழி விட்டுருங்க அண்ணே.
சொல்லிட்டாங்க, ரெண்டு வாரம் சொல்லிட்டேன்.
அண்ணே நூத்தி எட்டு வழி விடுங்களே. அண்ணே அண்ணே நூத்தி எட்டு வழி விடுங்களே.
ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க, வழி விடுங்க, ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க, போ வழி விடுங்க, போ அப்போ ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, தயவு செஞ்சு தயவு செஞ்சு ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற தேவகோட்டை ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்களையும், தேவகோட்டை ஒன்றியத்துடைய துணை பெருந்தலைவர் புதுக்குறிச்சி மண்ணின் மைந்தர் கூவே நடராஜன் அம்பலம் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அப்ப அப்ப வாடி வாசல் இருக்கிறவங்க தள்ளி போயிருங்க, வாடி வாசல் இருக்கிறவங்க தள்ளி போயிருங்க, மாட்டுக்கிட்ட வராதீங்க, தள்ளி போயிருங்க, தள்ளி போயிருங்க. சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வீழிமார் கோவில் சார்பாக ஐயனார் ஜெயந்திபுரம் வீரமகாளி சார்பாக விருதுநகர் மாவட்டம் போலீஸ் கார்த்தி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அலங்கா நல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மஞ்சமலை நாடு பாலமேடு தமிழ் பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அருப்பு கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் பாலமேடு மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
வீரர்களின்
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்றார் தேவகோட்டை ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்றார் தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி மண்ணின் மைந்தர் கூவே நடராஜன் அம்பலம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா வீழிமார் ஐயனார் கோவில் சார்பாக ஜெயந்திபுரம் வீரகா வீரகாளி கோவில் சார்பாக அருப்புக்கோட்டை போலீஸ் கார்த்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞர்களுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞர்களுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள், மஞ்சமலை நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் பாலமேடு தமிழ் பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தரவைக்கு சிறப்பு பரிசிலம் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா?
ஒன்பது வீரர்களா? கருமை நிறநாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
இளையோர் கைகோர்க்க. அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்துக்கு அனுப்பி வைத்த தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அத்துணை தாய்மார்களுக்கும்
கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும்
இந்த தருணத்திலே ஓடான ஓடி நன்றி கடன்களை உருத்தாக்கி
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க
உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க
ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை வீழிமார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா வீழிமார் ஐயனார் கோவில் சார்பாக சேந்திபுரம் வீரகாளி கோவில் சார்பாக விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை போலீஸ் கார்த்திக் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்றை பெயராக, பெயர் ஒன்றை சுவடாக, சுவடு ஒன்றை வரலாறாக களவாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே என் நேரமும் அன்னக்கிளிய கையில் ஏந்தியபடி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் பாலமேடு மஞ்சமலை நாடு தமிழ் பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இந்த சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தட்டும் கரங்கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகருண்டா மண்ணில். துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ள நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்ச மறவாது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்ச மறவாது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை விருதுநகர் மாவட்டம் போலீஸ் கார்த்தி அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ணங்களில் சூட்டிய வட கயிறு முன்னை பின் தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி
மேனி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிழுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தொடர்ந்து களங்காணக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் நத்தக்கோட்டை தரும முனீஸ்வரர் துணையோடு ராசா கண்ணன் தேவர் நித்தி சபரது மச்சக்காளை.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இருவிழி ஆட்டமோ
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்து மாட்டினோட உரிமையாளரே, மாடுபிடி வீரரை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
சவுந்தர் சவுந்தர் வாங்க சவுந்தர்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை வீழிமார் கோவில் சார்பாக ஐயனார் ஜெயந்திபுரம் வீரமகாளி சார்பாக விருதுநகர் மாவட்டம் போலீஸ் கார்த்தி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாலமேடு மஞ்சமலை நாடு தமிழ் பிரதர்ஸ்
தமிழ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான பரிசு தொகையினை விழாக்குழு தரவிக்கிற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா.
இந்த கடுமையான போராட்டத்திலே
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டோட்டு நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாலமேடு மஞ்சமலை நாடு தமிழ் வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான ஒரு ஆட்டம். இருவருக்கொருவர் யாரும் சளைத்தவர்கள் கிடையாது.